ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக பிறந்திருக்கக்கூடிய பங்குனி மாதம், அதாவது தமிழ் மாதத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதம் எத்தகைய சிறப்புகளையெல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த பங்குனி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த கிரக மாற்றங்கள் தான் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்குமே வந்து காரணமாக இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகம் அப்படின்னா கிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரியன் தாங்க. இவர் வந்து மாறக்கூடிய நிலைகளை பொறுத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது சூரியன் கும்பத்தில் வந்து பயணித்துட்டு இருந்தார் இது வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கும்பத்திலேருந்து மீனராசிக்கு வந்து பயிற்சியாகிட்டார். ஸோ இப்படி இவர் மீனராசியில் பயணிக்கக்கூடிய காலத்தை தான் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பங்குனி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம். நிறைய தெய்வ காரியங்கள்லாம் நடக்கும், நிறைய விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதம் தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான பங்குனி உத்திர திருவிழாவானது வருங்க. ஸோ இந்த விழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்கள்லையுமே ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதற்கேற்ப என்ன மாதிரியான பலன்களை துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது துலாம் ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் முடிய இருக்கக்கூடியது தான் இந்த துலாம் ராசி. பஞ்சபூதங்களில் காற்று தான் துலாம் ராசியை வந்து குறிக்கக்கூடியதுங்க. ஸோ இவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக இவர்களுக்கு நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக வந்து இருக்காது. ஒரு சில விஷயங்களை பார்க்கும்பொழுது இவங்க சந்தேக பார்வையோடு தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் அதே சமயம் அவங்க எப்போதும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் அதீத புத்திசாலியாக வந்து இருப்பாங்க. அனைவரையும் வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய தோற்றம் கண்டிப்பாக இருக்கும். மேலும் துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே அவங்க எடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை கண்டிப்பாக வந்து திறம்பட வந்து செய்து முடிப்பாங்க. அதை எடுத்ததை முடிக்காமல் ஒரு நாளும் வந்து ஓய மாட்டாங்க. மேலும் பார்த்திங்கன்னா அதில் வெற்றிகளை வந்து பார்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப துடிப்போடு வந்து இருப்பாங்க. மேலும் இவர்களை எல்லாருமே வந்து பார்த்து பெருமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய நடத்தைகளானது இருக்கும். அதற்காக தலைகணம் பிடித்தவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்ல முடியாதுங்க. ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது அவர்கள் மீது ஒரு மதிப்பு மரியாதை வரும் இல்லையா, அது போல வந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி நேயர்கள்.
காதல், பாசம், அன்பு இப்படியெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இருக்க முடியாதுங்க. அவ்வளவு அன்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சில குணாதிசயங்களானது நம்ப முடியாத அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே சமூக அக்கறையோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அதில் இவர்களும் ஒருவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இயல்பாகவே இவங்க ரொம்பவே எளிமையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. கூடவே கவிதை, காதல், கலை இது போன்ற நிகழ்ச்சிகள்ல எல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாகவே தான் இருக்கும். வாழ்க்கையை அனுபவித்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இவங்க தாங்க. மனசார எல்லாத்தையுமே வாழ்த்தக்கூடியவர்கள், எல்லாத்தையும் மனசார ரசிக்கக்கூடியவர்கள். சொல்லப்போனால் யாரும் அறியாத வகையில் இருக்கக்கூடிய நன்மைகளை கூட இவங்க அறிந்துக்கிட்டு அதை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் ஈர்க்கக்கூடிய நிறைய விஷயங்களை இவங்க செய்வாங்க. இது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப இவங்க கவனமாக இருப்பாங்க. தனக்கு ஏற்ற வகையில் தன்னை புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை துணை இருக்கணும் அப்படின்றதுல இவங்க ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்றதுல நிறைய ஆர்வம் வச்சுப்பாங்க. யாருமே இவங்கள்ட்ட பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய குணாதிசயங்களானது இருக்கும். மேலும் கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னு இவர்களை சொல்லலாம். உழைப்புக்கு உதாரணமே துலாம் ராசினியர்கள் தாங்க. எவ்வளவு கடுமையான விஷயங்களாக இருந்தாலுமே கூட அதை கண்டிப்பாக செய்வாங்க. அதே ஒருவருக்கு இவங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவர்களை சொல்லலாம். ஸோ வாழ்நாள் முழுவதுமே உயிருக்கு மேலாக அவங்கள மதிப்பாங்க. நம்பிக்கை மட்டும் இருந்தாலும் அன்பு இருந்தாலும் மட்டுமே போதும், இவர்களை நம்ம ஈஸியாக கவர்ந்து இழுத்துடலாம். ஸோ இது போன்ற குவாலிட்டியோடு இருக்கக்கூடிய நபர் உங்களுடைய வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் கடந்த ஒரு மாதமாகவே உங்களுக்கு ரொம்பவே சிக்கலாக தாங்க இருந்திருக்கும். ஏன்னா அஞ்சாவது வீட்டில் சூரியன் உட்கார்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அதாவது உற்றார் உறவினர்களை கூட பாடாப்படுத்தியிருப்பார் இந்த சூரியன். ஆனால் இப்போ இவர் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டார் இல்லையா? ஸோ இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றிகள் கிடைக்குங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்ய முடியும். கண்டும் காணாமல் இருக்கக்கூடியவங்க கூட இப்போ உங்களை கூட வழியை வந்து வந்து பேசுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கடந்த மாதங்களோட பார்க்கையில் உங்கள் மீது கோபங்கள் கூட இருந்திருக்கலாம். அதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் நிறையவே வந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை புரிஞ்சுப்பாங்க. உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம் எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்க. எப்பேற்பட்ட சிக்கல் இருந்தாலும் அதை கண்டிப்பாக உங்களால் தீர்த்துக்க முடியும். பிள்ளைங்க மேலே கோபங்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இனி குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பழைய நாட்களில் அதிகமாக நோய்வாய்ப்பட்டிருக்கும். அடுத்தடுத்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அந்த சூழ்நிலைகள் எல்லாம் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. இனிமேல் ஆரோக்கியமாக இருப்பீங்க.
படிப்பில் நல்ல ஒரு ஆர்வத்தையும் வந்து காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி குறித்த படிப்புகள், குழப்பங்கள் இது எல்லாமே வந்து இனிமேட்டுக்கு நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ பெற்றோரோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் கூட உங்களுக்கு வந்து நீங்குங்க. மனக்கசப்பு, மனஸ்தாங்கள் இது எல்லாமே நீங்கிறதுனால அவங்களோட கூட உங்களால் ரொம்பவே இணக்கமாக வந்து இருக்க முடியும். இந்த டைமில் உங்கள் ராசிக்கு 5வது வீட்டில் செவ்வாய் பகவானும் இருக்கிறாரு. ஸோ பூர்வீக சொத்து விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் குறிப்பாக பாக பிரிவினை விஷயங்கள்லாம் குறித்து நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கோபப்படாமல் பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா இந்த டைமில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சற்று பலவீனமாக இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை வந்து காட்டணும். அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்கள்ல எல்லாம் தயவு செஞ்சு பணத்தை முதலீடு செய்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இந்த டைமில் அதெல்லாம் முற்றிலுமாக நீங்கள் தவிர்த்துக்கோங்க. மேலும் விலை உயர்ந்த தங்க நகைகளெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கவனமாக வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ ஒருவேளை அடமானத்தில் இருக்குது அப்படின்னா கூட அதற்குரிய சேஃப்டியை நீங்கள் பண்ணிக்கணும். சரியாக வந்து பணம் கட்டி வைக்கணும், வட்டி கட்டி வைக்கிறது, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் அதை வந்து உங்களால் இழக்காமல் இருக்க முடியும். இந்த டைமு வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, லாபம் இதெல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கவலைப்படாதீங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு நிறைய கடன்கள் வந்து அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. நிறைய வழிகள் வந்து பிறக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பங்குதாரர்களால் நிறைய யோகங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. இது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி பணியானது சரியாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல பெயரும் வந்து கிடைக்கும். சகோதரர் வகையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அவர்களுடைய உதவிகளும் இப்போ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க எல்லா விதமான சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் தான் நீங்கள் வந்து பெற போகிறீங்க. இருப்பினும் கூட இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொடர்ந்து சபரிமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஐயப்பனை நீங்கள் மனதார வழிபாடு செய்துட்டு வருவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா வாய்ப்பேச முடியாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் நீங்கள் உதவி செய்யுங்க. மேலும் வெள்ளரிக்காய், இளநீர் இது போல் இயற்கையாக இருக்கக்கூடிய குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரங்களை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு இது போன்ற பரிகாரங்கள் தாங்க ரொம்பவே தீர்வாக இருக்கும். ஸோ ஆன்மீக ரீதியாக மட்டும்தான் நம்மளால் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வந்து தேடிக்க முடியும். அப்படி உங்களில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் பிடிக்கும், எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்களானது பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, பரிகாரங்கள் எல்லாம் ரொம்பவே எளிமையான முறையில் இருக்குது, அனைவராலும் செய்யக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சப்போர்ட்டும் தான் அடுத்தடுத்த பதிவுகள் எங்களுக்கு கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நமக்கு தேவையான ஒன்றுனா அடிப்படையில் நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு செய்து நல்ல ஒரு பலன்களை பெற்று சிறப்பாக வாழணும் அப்படின்னு இறைவனை வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்களை போல் நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.